ஹலோ, இந்த வீடியோ எதுக்கு நான் மெயினாக எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த செகண்ட் ஹேண்டில் நான் வாங்கின காரில் உள்ள இஷ்யூஸ்லாம் பற்றி. ஸோ அதோட ஃபாலோ அப் தான் இது. இப்போது நான் என்னென்னலாம் வந்து வண்டியில் மெக்கானிக்கிட்ட விட்டு செக் பண்ணி அதுக்கு அவங்க என்ன ரிவ்யூ சொன்னாங்க, எவ்வளோ செலவு இது வைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் இதில் சொல்கிறேன். அந்த டிசப்பாயிண்டட் செக்ஷன்லேயே இன்னும் நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது. அதை நான் செகண்ட் பார்ட்டாக நான் ஃப்யூச்சரில் ரிலீஸ் பண்ணுறேன். இன்னும் வண்டியில் நான் பார்த்த மற்ற இஷ்யூஸ்லாம். இப்போ இந்த காரை பற்றின ப்ரீஃப் இன்ட்ரோ வந்து இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு Datsun Redigo one point zero L, அதாவது தௌசண்ட் சிசி காரு. இது வந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் உள்ளது. இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்துச்சு. நிறையா பாசிட்டிவ்ஸ் இருக்குது. எஃப்சிலாம் நம்ம எதுவும் ரினியூ பண்ண தேவையில்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரையும் இருக்குது. வேறு என்னென்னா டயர்லாம் புதுசாக இருந்துச்சு. அந்த மாதிரி வண்டியில் நிறையா ப்ளஸ் இருந்துச்சு. அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து நான் லாஸ்ட்டாக பார்த்த ஒரு ஆப்ரேஷனல் இஷ்யூ, மெயினான இஷ்யூ வந்து வண்டியை வந்து ஸ்லோவாக மூவ் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் ஒரு மாதிரி மெட்டல் டு மெட்டல் நாய்ஸ் வந்து வருது. ஒரு நைஃபை வந்து காரில் தேய்ச்சோம்னா என்ன மாதிரி சவுண்ட் வருமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு வருது. அதுதான் என்னோடய மெயின் கன்சர்னாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போனப்போ அவர் இது மூணும் மாற்றணும்னு சொன்னார். Clutch plate, release bearing, pressure plate. இது மூணோட காஸ்ட் வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து திருச்சியில் வாங்கினா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும்னு சொல்லி அந்த மெக்கானிக் சொன்னாங்க. நம்ம வந்து பூட்மோ அந்த மாதிரி ஆன்லைன் வெப்சைட்ஸில் ஆர்டர் பண்ணோன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி வருது. பட்டு கரெக்டான பார்ட் வருமான்னு நமக்கு தெரியாது. பார்ட் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாக்டான பார்ட்டை வந்து ஆர்டர் பண்ண முடியும். அது ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். சில பார்ட்ஸ் வந்து நம்மளை ரீச் பண்ணவே வந்து தேர்ட்டி டேஸ் வரைக்கும்லாம் ஆகும். ஸோ இந்த டட்சனை எடுத்த எடுத்ததுனால இந்த ஒரு இஷ்யூ நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம், இந்த டட்சன் வச்சுருக்கவங்க எல்லாமே. ஸோ லோக்கலில் பார்ட்ஸ் கிடச்சாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆன்லைனில் பார்ட்ஸ் கிடச்சிச்சின்னா அது வந்து சேர லேட்டாகும், திருப்பி ரிட்டர்ன் நம்ம அனுப்பவும் லேட்டாகும். அது ஒரு சைன் சைட் நோட்டுன்னு வச்சுங்களேன். அப்புறம் இந்த ஒரே ஒரு மெக்கானிக்கை வச்சு நம்ம ஃபுல் ஒர்க்கையும் பாத்திர வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். இவங்க வந்து திருவாரூரில் ஞானம்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். அவங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான மெக்கானிக் தான். நான் போனப்பே வண்டி நிறையா கிடந்துச்சு. ரேம்பில் ஒரு செவன் எயிட் வெஹிக்கிள்ஸ் கிட்டே வச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டில் நாய்ஸ் வருது, அது கொஞ்சம் என்னென்னு பாருங்கன்னு சொன்னப்போ அவர் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வண்டியை ஓட்டி பார்த்தாங்க. அவங்க ஓட்டும் போது எந்த ஒரு நாய்ஸுமே வரல. நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, அவங்க வந்து எப்போல்லாம் வண்டி ஸ்லோவாகுதோ மூவ் பண்ணும் போது நல்லா வண்டியை ரைஸ் பண்ணி தான் கிளச்சை ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் அப்போ கேட்டேன், நீங்கள் வந்து கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணும் போது ரொம்ப ரைஸ் பண்ணாமல் ரிலீஸ் பண்ணி பாருங்கண்ணே, அப்போ அந்த சவுண்டு வருது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க ஒரு வேகத்தடையில் வந்து வண்டி ஸ்லோவாகும் போது ரொம்ப ரைஸ் பண்ணாமல் லேசாக ரைஸ் பண்ணிக்கிட்டே வந்து கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது அந்த நாய்ஸ் வந்துச்சு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு இஷ்யூவும் கிடையாது, நீங்கள் வந்து வண்டியை மூவ் பண்ணும்போது எப்போவுமே ரைஸ் பண்ணி தான் மூவ் பண்ணணும். இந்த வண்டி வந்து இன்ஜினுக்கு இன்ஜின்லேருந்து அந்த பவர் பத்தாம தான் வந்து இந்த நாய்ஸ் வருது அப்படின்னு சொன்னாப்புல. அது கரெக்டாக எனக்கு புரியலைன்னாலும் வண்டியை ரைஸ் பண்ணி மூவ் பண்ணால் அந்த சவுண்டு கண்டிப்பாக வராதுங்கிறத மட்டும் அவர் சொன்னது எனக்கு புரிஞ்சுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, திருப்பி அவர் ஓட்டின தூரத்துலேருந்து மெக்கானிக் ஷெட் வரையும் நான் ஓட்டினேன். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி வேகத்தடையிலலாம் நல்லா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் டூ தௌசண்ட் ஆர்பிஎம் கிட்ட வண்டியை ரைஸ் பண்ணிவிட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணும்போது ஆர்பிஎம்மும் கரெக்டான லெவலுக்கு ட்ராப் ஆகி வந்துடுது. அதே மாதிரி வண்டியிலேயும் நாய்ஸ் இல்லை, ஜெர்க் ஆகாமல் மூவ் ஆகுது. ஸோ நான் அதில் என்ன ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன்டா, இது த்ரீ சிலிண்டர் வண்டினாலையா, இல்லை வந்து தௌசண்ட் சிசி வண்டினாலையா, இல்லை வண்டி ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனாலையான்னு தெரியலை. அதுக்கப்புறம் அந்த நாய்ஸ் இல்லை. இன்னொன்று வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டயரும் பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கோட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ரெண்டு சைடுமே பிளாஸ்டிக்கும் டயருக்கும் ஒரே மாதிரியான ஸ்பேஸ் இல்லை. அதையும் நான் கேட்டேன். அப்போ அவங்க வந்து நாலு சைடும் ஜாக் போட்டு வண்டியை ஏற்றி அந்த டயருக்கு கூட கனெக்ட் ஆகிற எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. சஸ்பென்ஷனு, அப்புறம் வந்து அந்த பிரேக் பேட் வந்து அந்த டிஸ்கில் வைப்பாங்கள்ல அது, அப்புறம் அந்த ஆமுன்னு சொல்லுவாங்க, லோயர் ஆமு, அப்புறம் இது ஏதோ இருக்குது அந்த ஒரு ரெண்டு மூணு கனெக்ஷனு, அதெல்லாம் ரெண்டு சைடும் செக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. மேபி பிளாஸ்டிக்கு அவங்க வந்து மாற்றிருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி இருக்கும். பட்டு உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது, நீங்கள் அலைன்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈவன் டிஸ்க்கு பேடுமே நல்லா தான் இருக்குது. அப்புறம் வந்து அந்த டிஸ்கோட திக்னஸ்ஸு சொல்லுவாங்க. டிஸ்க் பேடுங்கிறது வந்து அந்த டிஸ்கில் தேஞ்சி தான் வண்டி நிற்கும். அந்த டிஸ்கோட ரோட்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸ் இருந்துச்சு. நான் அந்த இமேஜ் முடிஞ்சால் அதில் போட்டு விட்றேன். அதுக்கு என்ன மீனிங்னா, வண்டி வந்து நிறைய கிலோமீட்டர்ஸ் ஓடலை. ஏன்னா கிலோமீட்டர்ஸ் ஓடினா அதிகமாக பிரேக் அப்ளை பண்ணால் அந்த டிஸ்கோட திக்னஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதான் நான் வந்து அலைன்மெண்ட் செக் பண்ணும்போது எடுத்த வீடியோ. அலைன்மெண்ட் செக் பண்ண எடுத்துகிட்டு போகும்போது வீல் பேலன்சிங்கும் பண்ணணுமான்னு கேட்டாங்க. நான் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ வந்து நாலு டயரையும் கழட்டி அதோட ரொட்டேஷன்லாம் வந்து ஈவனாக இருக்கா இல்லை அன்ஈவனாக ரொட்டேட் ஆகுதா அதை செக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போடுவோம் அப்படின்னாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு டயரையாக கழட்டி மாட்டினதுக்கப்புறம் அவங்க ஸ்பின் பண்ணி பார்க்குறாங்க, அது வந்து கரெக்டான ஸ்பின்னிங்கில் இருக்கா இல்லை வாபுல் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஹேமர் பண்ணி அந்த டயரை வந்து கரெக்டாக அந்த ரிம்மில் சீட் பண்ணுறாங்க. சீட் பண்ணிவிட்டு ஒரு தடவை ரொட்டேட் பண்ணி பார்த்து அது ரிப்போர்ட் ஓகேன்னு வந்துச்சுன்னா எடுத்து மாட்டிடுறாங்க. ஏர் செக் பண்ணுறாங்க, நாலு டயர்லேயும் ஈவனான காற்று இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அப்புறமா தான் இந்த ரொட்டேஷன் ப்ராசஸ் நடக்குது. அதுக்கப்புறம் திருப்பி டயரை மாட்டிட்டு அதோட அலைன்மெண்ட் செக் பண்ணுறாங்க லாஸ்ட்டாக. ஸோ இது ரேம்பில் ஏற்றி செக் பண்ணும்போது இந்த வீடியோ எடுத்தேன். இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த ரோட்டர் நான் சொன்னது. கொஞ்சம் துருப்பிடிச்ச மாதிரி கலரில் இருந்தாலும் அதோட திக்னஸ் வந்து நல்ல திக்னஸ் இருந்துச்சு. மற்றபடி இந்த லோயர் ஆமு, பால் ஜாயிண்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கூட அந்த பட்டறையில் செக் பண்ணாங்க. அதிலலாம் எதுவும் இஷ்யூ இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இவங்க வந்து இந்த ட்ரில் வச்சுருந்தாங்க. இது வந்து இம்பேக்ட் ட்ரில்லுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து ரெண்டு டயரோட வேலையை முடிச்சிட்டாங்க. அடுத்து அந்த சைடு இருக்க ரெண்டு டயர் டென் மினிட்ஸு. அப்போது அதுக்கப்புறம் வந்து ரேம்பை இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி அலைன்மெண்ட் செக் பண்ணாங்க. அலைன்மெண்ட் வந்து இதுக்கு பெருசாக நிறைய கண்ட்ரோல்ஸ் இல்லை போல் இந்த காரில். ஸோ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கூட இல்லை. ஸோ ரெண்டு நெட்டை சரி பண்ணார். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ரெண்டு ரீடிங் மட்டும் க்ரீன் காமிச்சிச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வேறு எதுவும் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது போல இருக்குது. அப்புறம் ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இத்தனை கிலோமீட்டரில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இன்னொரு அலைன்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே தேங்க்யூன்ட்டு ரிப்போர்ட்டை வாங்கிட்டு செவன் ஹண்ட்ரட் வந்துச்சு. பேலன்சிங்க்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, அப்புறம் அலைன்மெண்ட்டுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடு கோட் பண்ணி அதை ஒரு ரிப்போர்ட்டில் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வண்டி திருப்பி வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வரும்போது நல்லா இருந்துச்சு. முன்னாடி நம்ம ஒரு மாதிரி ஸ்டேரிங் விட்டோம்னா லேசாக லெஃப்ட்டு ஸ்டேரிங் திரும்பும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு மேடு பள்ளமாக இருக்கிற ரோட்டில் கூட வண்டியை வந்து நம்ம ஸ்டேரிங்கை ரிலீஸ் பண்ணிட்டோன்னா, தொடாமல் இருந்தோம்னா அப்படியே நேராக போகுது. ஸோ அதை அதை வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். வண்டியோட ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் இந்த சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் கூட நான் அவங்கள்ட்ட கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த மேஜர் இஷ்யூ இப்போ வண்டியில் இல்லை. ஸோ அது தவிர நான் வேறு என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூ சொல்லியிருந்தேன்னா, டோர் சொல்லியிருந்தேன். சில டோர்ஸ் வந்து கரெக்டாக க்ளோஸ் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ஹார்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் வந்து எனக்கு மேஜர் இஷ்யூ இல்லை. அப்புறம் வந்து இன்டீரியரில் வண்டியை மேடு பள்ளத்தில் போகும்போது தட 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 தடன்னு பிளாஸ்டிக்லாம் ஆடுதுன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தேன். இப்போ அது என்னென்னா, ஃபுல் டேஷ்போர்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. டேஷ்போர்டு மவுண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் தான் இதை பர்சனலாக செக் பண்ணேன். பட் அந்த க்ளவ் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மூமெண்ட் இருக்குது, ஃப்ரீ ப்ளே இருக்குது. அதுதான் என்ன ஆகுதுன்னாக்கா, மேடு பள்ளத்தில் வண்டி கல்லுலாம் ஓட்டும் போது ரொம்ப அது ஆடுறதுனால தான் அந்த பிளாஸ்டிக் நாய்ஸு உள்ளே கேட்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நெட்டில் பார்க்கும்போது ஒரு ஹிந்திக்காரவர் வந்து தி மெக்கானிக்னு சொல்லி யூடியூப் சேனல், அவர் ரெடிகோ பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாரு. அதில் வந்து இந்த ஒரு கான்செப்ட் ஒன்று போட்டிருந்தாரு. இருங்க நான் காட்டுறேன். இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ளவ் பாக்ஸ் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது. இது எல்லா கார்லேயும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இது காலப்போக்கில் கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. இதில் அவங்க என்ன சொல்யூஷன் போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி டேப் ஓட்டினா, இந்த டபுள் சைட் டேப்பு திக்னஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஓட்டிட்டோன்னா அது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணும்போது ஒரு குஷன் மாதிரி அது ஆக்ட் ஆகி அந்த வைப்ரேஷனோட நாய்ஸ் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. சரி, நானும் அதே மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டி அந்த எல்லோ வந்து பாப் அவுட் ஆகுது. ஸோ நம்ம இப்படி திறந்தோன்னா அது ரொம்ப தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அது மேலே வந்து பிளாக் டேப் ஓட்டிட்டேன். இது இப்போது நான் சாத்தும் போது நல்லா கொஞ்சம் டைட்டாக க்ளோஸ் ஆகுது. நான் வந்து ரன்னிங்கில் இதோட நாய்ஸ் இதுக்கப்புறம் இருக்கா அப்படிங்கிறத நான் டெஸ்ட் பண்ணணும். இதை தவிர வந்து டோர் சைடில் இருக்கிற அந்த ஸ்பீக்கரோட பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் அது ஷேக் ஆகும்போது, வைப்ரேஷன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கதவோட மெட்டலில் அடித்து சின்ன சின்ன நாய்ஸ் க்ரியேட் பண்ணுது. ஸோ அதுக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு இன்சுலேஷன் ஐடியா பண்ணிட்டேன்னா கேபின் உள்ளே வந்து எந்த நாய்ஸும் இருக்காது. ஸோ வண்டி வந்து சைலண்ட்டாக போகும். வண்டி வந்து மேடு பள்ளத்தில் போகும்போது ரொம்ப குதிக்கிறது, இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்து நம்ம டிரைவிங்கில் தான் இருக்குது. இப்போ நான் மெதுவாக ஓட்டினேன்னா மேடு பள்ளத்தில் அது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. பட் நான் கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபிஃப்டியெல்லாம் மேடு பள்ளத்தில் விட்டேன்னா ஆப்வியஸாக வண்டி வந்து அதை சோக் பண்ண முடியாமல் கஷ்டப்படுது. இதே இன்னும் கொஞ்சம் வைடான லென்த்தான வண்டியில் வந்து நீங்கள் ஸ்பீடாக போக முடியும். ஃபார்ட்டி போனாலுமே அது ஓரளவுக்கு மேடு பள்ளத்தெல்லாம் வந்து சோக் பண்ணிக்கும். பட் இந்த காரோட லென்த்து வித்துமே கம்மிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பிரேக்கை அணைச்சி தான் வந்து பள்ளமேட்லாம் ஓட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் இதில் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னா என்னோடய டிரைவிங்கை இதை கண்டிப்பாக நான் லாங் டேர்ம் வச்சுக்க முடியும். இது எனக்கு இன்னமும் செட் ஆகலை, எனக்கு வந்து வேறு ஏதாவது இஷ்யூஸ் வருது, கால் ரொம்ப பெயினாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா இதை நான் ரீசேல் பண்ணிவிட்டு வேறு கார் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோஃபார் இதில் இருந்த மேஜரான எல்லா இஷ்யூவும் நான் இந்த வீடியோவில் அட்ரஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எல்லாமே சின்ன சின்ன செகண்ட் ஹேண்ட் கார்ஸில் வர்ற இஷ்யூ தான். அதை நான் இன்னொரு பார்ட்டாக இந்த டிசப்பாயிண்டட் வீடியோவோட சீரீஸாக நான் ரிலீஸ் பண்ணுறேன். Stay tuned, subscribe.